இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் வான்சிறப்பு என்கின்ற பகுதியில் 9வது குறள். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் என்பது அந்த குறள். இந்த பூமியிலே தானமும் தவமும் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் வானத்திலிருந்து மழை பெய்ய வேண்டும். அப்போ பூமியினுடைய சிறப்பு என்னவென்றால் தானமும் தவம் தான். ஈதல் இசைபட வாழ்தல் என்று valluvar சொல்வாரே, அதுபோல தானமும் தவமும் இங்கே சிறந்து விளங்க வேண்டும் என்றால் மழையினுடைய அவசியம். அப்போ இந்த பூமியினுடைய சிறப்பே என்ன என்றால் இங்கே இருக்கின்ற தானமும் தவமும் தான். அடுத்தவருக்கு கொடுத்தல் என்பதும் தனக்குள்ளேயே தன்னை சீர் செய்து கொள்ளுதல் என்பதும் தான். தவம் என்பது தன்னைத்தானே பக்குவப்படுத்திக் கொள்ளுதல். தானம் என்பது அடுத்தவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பசியை ஆற்றுவித்தல். இங்கே பார்த்தீங்கன்னா valluvar தானம் கொடுப்பது இல்லறத்தாருடைய கடமை, தவம் செய்வது என்பது துறவரத்தாருடைய கடமை. இப்போ மழை என்பது பெய்யாமல் போய்விட்டால் இல்லறத்தார்களும் வாழ முடியாது, தன்னை ஐம்புலனை ஒடுக்கி தவம் செய்கிற தவசீலர்களும் இங்கே வாழ முடியாது. அப்போ தவசீலர்கள் வாழணும், இல்லறத்தார் வாழ வேண்டுமென்றால் வானம் வழங்காது எனின், வானம் கொடுக்காமல் போய்விட்டால் இவர்கள் இரண்டு வாழ முடியாது. அப்போ இப்போ இந்த பாடலை valluvar பூமியில் தானமும் தவமும் சிறந்து விளங்குவதற்கு மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். வழங்காது எனின், கொடுக்காமல் போய்விட்டால் என்ன ஆகுது? அப்போ மழை என்பது வராமல் போய்விட்டால் என்ன ஆகுது என்று நினைக்கிறார் என்றால், எப்போதுமே ஒரு எதிர்மறையாக ஒன்றை சொல்லுகிறார் என்றால், நீங்கள் அந்த மழையை வராவிடாமல் கெடுத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா மழை மட்டும் வராமல் இருந்தால் அங்கே பூமியில் எதுவுமே தங்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த மழையை, அந்த என்னுடைய இயற்கையை நீங்கள் தொடர்ந்து போற்ற வேண்டும். நீங்கள் அதை மழையை நீங்கள் தருவிப்பதற்கான சூழலை ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனால்தான் valluvar வழங்காது எனின், மழை மட்டும் கொடுக்காமல் போய்விட்டால் இங்கே இல்லறத்தார்களும் வாழ முடியாது, துறவரத்தார்களும் வாழ முடியாது. இதில் ரொம்ப சிறப்பு என்னன்னா, துறவரத்தார்கள் பட்டினத்தார் சொல்லுவார், வடகோடு உயர்ந்தன்ன தென்கோடு சாய்ந்தன்ன வான் பிறைக்கே அப்படிம்பார். அதாவது வடகோடு உயர்ந்து தென்கோடு சாய்ந்திருந்தால் அந்த ஆண்டு நல்ல மழை வரும்.
அவர் பற்றற்ற துறவி, மழை வந்தா என்ன வராட்டினா என்ன அப்படின்னு ஒரு பொருள் அதை சொல்ல. வடகோடு உயர்ந்திருக்கா தென்கோடு சாய்ந்திருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க அந்த விவசாயிகள். வடகோடு உயர்ந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் நல்லா மழை இருக்கும், நம்மளாம் செழிப்பாக இருப்போம் அப்படின்னு. ஆனால் அந்த பட்டினத்தார் என்ன சொல்கிறார்? வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு சாய்ந்தென்ன வான்பிறைக்கு, எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது, நாங்கள் இருப்போம் அப்படின்னு. ஆனால் வள்ளுவர் மட்டும்தான் அதை விட ரொம்ப ஆழமாக சொன்னார். மழை மட்டும் இல்லைன்னா ஒரு துறவியும் தவம் செய்ய முடியாது. இப்போ மழை என்பது ரொம்ப அவசியம். அதை வழங்காமல் போய்விட்டால் ஒன்றுமே இங்கே நடக்காது. எனவே நாம் மழையை போற்ற வேண்டும். அந்த மழை வளம் குறையாத அளவுக்கு நம்முடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். ஏன் 10 பாடல்கள் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ மனிதனுடைய செயல்பாடுகளினால் மழை குறைந்து கொண்டே வருகிறது. ஏன்னா பூமியை வெப்பமயமாக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட வாகன புகைகள், அதனுடைய வெப்பம், இதனால் மரங்கள் குறைந்து விட்டது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லாம் எவ்வளவோ மழை பெய்தது. இன்றைக்கி நம்ம அதை கெடுத்து கொண்டு இருக்கிறோம். மழையை மனிதர்கள் மழை வளம் குறைகிறது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் மனிதன் தான். அதனால தான் வழங்காது எனின் அப்படின்னு கோவப்படுத்தி சொல்கிறார். மழை மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த பூமியில் இல்லறத்தார்களும் வாழ முடியாது, துறவிகளும் வாழ முடியாது அப்படின்னார். ஆக இல்லறத்தார் வாழ முடியாதுன்னு மட்டும் சொல்லலாம், ஒரு விவசாயி வாழ முடியாது என்று சொல்லலாம். ஆனால் இங்கே என்னன்னு, இங்கே தானமும் இருக்காது, தவமும் இருக்காது அப்படிங்கிறார். எனவே மழையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் வள்ளுவத்தினுடைய நோக்கம். எனவே மழையை தருவிக்கும் அந்த உன்னத நோக்கத்தில் நாம் இணைந்திருக்க வேண்டும். மீண்டும் ஒரு பாடலை நாளைய தினம் சந்திப்போம். அனைவருக்கும் நல்லாசிகள்.